சன் டிவியில் ஒளிபரப்பாகிற பிரியமானவள் சீரியலில் உமாவா நடிச்சிட்டு இருக்கிற பிரவீனாவை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Praveena கேரளாவில் இருக்க செங்கனச்சேரின்ற ஊரில் பிறந்திருக்காங்க. இவங்க அப்பா ராமச்சந்திர நாயர். இவர் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தார். இவங்க அம்மா லலிதா பாய். இவங்க அண்ணன் பிரேம நாயர். இவர் யூஎஸ்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க 1992ல கௌரின்ற படத்தில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய மலையாள சீரியலில் சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருக்காங்க. தூர்தர்ஷனில் வந்த சப்தஸ்வரங்கள் ப்ரோக்ராம்லேயும் ஆங்கராக வந்தாங்க. 1997ல கலியுஞ்சல்ன்ற படத்தில் ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. இதுக்கு அடுத்த வருஷமே இவங்க நடித்த அக்னி சாட்சி படத்துக்காக பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான கேரளா ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட் வாங்கியிருக்காங்க. இவங்க ஒரு ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லாமல் மலையாளத்தில் நல்ல டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் கூட. 2008ல ரிலீஸ் ஆன எலக்ட்ரா படத்துக்காக பெஸ்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட்கான கேரளா ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட் வாங்கியிருக்காங்க. இவங்க நிறைய மலையாள டெலிவிஷன் சீரியல்ஸ்லேயும் நடிச்சிருக்காங்க. மேலும் ரியாலிட்டி ஷோஸ்லலாம் ஆங்கராகவும் ஜட்ஜாகவும் இருந்திருக்காங்க. நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி மலையாளத்தில் நல்ல சிங்கர் அண்ட் டான்ஸரும் கூட. 2008ல கலைஞர் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன நம்ம குடும்பம் சீரியல் மூலமாக தமிழுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் 2010ல விஜய் டிவியில் மகாராணி சீரியலில் நடித்தாங்க. அப்புறம் மலையாள சீரியல் பக்கம் போயிட்டாங்க. இவங்க துபாயில் பேங்க் மேனேஜராக இருக்க பிரமோத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு கௌரின்னு ஒரு பொண்ணு இருக்கு. 2012ல திருவனந்தபுரத்துக்கே வந்து செட்டில் ஆயிட்டா. 2015ல கொச்சி வழிய காரியங்கள்ன்ற புக்கை பப்ளிஷ் பண்ணாங்க. 2015ல இருந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற பிரியமானவள் சீரியலில் இப்போ வர சக்ஸஸ்ஃபுல்லாக நடிச்சிட்டு இருக்காங்க. 2016ல ரிலீஸ் ஆன வெற்றிவேல் படத்தில் பிரபுவுக்கு ஒய்ஃபாக நடிச்சிருந்தாங்க. இதுதான் இவங்க தமிழில் நடித்த ஃபர்ஸ்ட் படம். இவங்க 50க்கு மேற்பட்ட படங்கள்லையும் 21க்கு மேற்பட்ட சீரியல்களையும் நடிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.